வணக்கம் சார்.
வணக்கம்.
வார வாரம் நம்ம சாவித்திரியை பற்றி நிறைய விஷயம் பேசிட்டு வரோம் சார். இப்போ எங்களுக்கு எல்லாருக்குமே என்னன்னா, பகவான் சாவித்திரின்ற அந்த காவியத்தை எழுதுறதுக்கு அவர் எப்படி அவருக்குள்ளார அந்த எண்ணம் வந்தது, அவர் ஏன் சாவித்திரின்ற காவியத்தை எழுதினாரு, ஃபர்ஸ்ட் அந்த அடிப்படையை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய யோகம் பூரண யோகம்னு காமனா சொல்றது உண்டு. அவர் யோகத்துல தனக்குள் நோக்கி ஒரு பயணம், அந்த பயணத்தினுடைய முடிவில் என்ன இருக்கிறது என்பதை அறிவதற்கு முற்படுகிற ஒரு யோகமாக தொடங்குகிறார். இதற்கு அலிப்பூர் சிறையில் இருந்த பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ அரவிந்தருக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தோடு கூடிய உபதேசம் என்னன்னா, நாடு விடுதலை அடையணுங்கிற உன் நோக்கம் விடுதலைக்கான காரண காரியங்கள் எல்லாம் நிறைவடைந்து விட்டது. அதனால் அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்ற பணியை நான் தருகிறேன், அதை போய் பார் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகுதான் அவர் புதுச்சேரிக்கு வரும் பொழுது அவர் மேற்கொள்கிற யோகம் என்பது இதுவரை எல்லோரும் மேற்கொண்டதெல்லாம் தாண்டுகிறார். பொதுவாக எல்லோரும் ஆன்மாவை அறிகிறார்கள், ஆன்மாவை தொடுகிறார்கள், அதுவே இறுதி என்று முடிவுக்கு வருகிறார்கள். ஆனால் பகவான் அரவிந்தர் மட்டும்தான் ஆன்மாவுக்குள்ளே போய் அதனுடைய எண்டை பார்க்கிறார். ஆன்மாவே முடிவு என்று பார்த்த காலத்தில் ஆன்மாவையும் தாண்டி அதற்குள் என்னவென்று பார்க்க போகிறார். அப்படி அவருடைய யோக அனுபவங்களைத்தான் சாவித்திரியிலே சொல்லுகிறார். இப்ப சாவித்திரியை எழுதுவதற்கு நோக்கம் என்ன அப்படின்னா, மரணம். மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது சொல்லணும் இல்லை? ஆளாளுக்கு ஆயிரம் சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையிலே மரணத்திற்கு பிறகு என்ன நடக்குது? இப்ப இதை சொல்லணும்னா அரவிந்தர் மரணமாகணும். அவர் மரணம் அடைந்த பிறகு அந்த அனுபவத்தை தானே சொல்ல முடியும். அப்ப சாவித்ரி சத்தியவானுடைய அந்த விஷயங்களை எடுத்துக்கிறார். அப்போ சத்தியவான் மரணம் அடைந்த பிறகு சாவித்ரி பின்தொடர்ந்து மீட்டு வரும் சம்பவங்களை தன் யோக அனுபவங்களின் மூலமாக அதை கண்டறிந்து சொல்லுகிறார். மரணத்திற்கு பின்னால் இது நடக்கிறது என்று. மரணத்திற்கு பின் என்ன நடக்கிறது என்று சொல்வதற்கு சத்தியவான் சாவித்திரியினுடைய அந்த பயணத்தில் நடக்கிறதை, இதுதான் நடக்கிறது மரணத்திற்கு பிறகு என்று சொல்லுவதுதான் பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய நோக்கமாக இருந்தது. அவர் சொன்ன அந்த விஷயம்தான் இந்த பிரபஞ்சத்துடைய உண்மை என்று நாம் புரிஞ்சுக்கணும். ஆன்மாவுக்கு மரணம் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப இந்த உடம்பு தானே அழியுது, ஆன்மா அழியல. நம்ம உடம்பு மரணம் அடைஞ்சிட்டா கூட மீண்டும் வெளியே போன ஆன்மா அதனுள் இருக்கிற உயிர் ஆற்றல் இருக்குல்ல, அந்த ஆற்றலை இந்த மரணமடைந்த உடம்புக்குள்ள திரும்ப செலுத்தி உயிர் பெற செய்யலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். ஆன்மா வெளியே போனா உடம்பு இறந்து போகுது, அந்த வெளியே போன ஆன்மா உயிரோடு இருக்குது.
அந்த உயிரோடு இருக்கிற அந்த ஆன்மாவை கூட்டு திரும்ப அந்த உடம்புக்குள்ள இறக்கி விட்டா திரும்ப எந்திரிச்சிருவாங்கல்ல. பகவானுக்கு எவ்வளோ பேர் ஆசை வரும். நம்ம எல்லாம் மரணிக்க கூடாது, மரணம் அடைஞ்சா மீண்டும் உயிர் பெறணும்னு அவர் நினைக்கிறார். இந்த உடல் மீண்டும் உயிர் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பூரண யோகத்துடைய தத்துவம். இதை அவர் தனி ரூம்ல உட்காந்து பல முறை யோசிச்சிருக்கார். ஒரு முடிவான ஒரு உறுதிப்பாட்டுக்கு வர்றார். நீங்க சாவித்திரியோட பிற்பகுதியில book seven book of yoga அப்படிங்கிற ஒரு பார்ட்ல ஏழு காண்டங்களாக பிரிச்சு எழுதியிருப்பார். ஏழாவது பகுதி என்ன சொல்றதுன்னா, discovery of the cosmic spirit and cosmic consciousness அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அந்த தலைப்போட தான் அந்த புக் ஆஃப் யோகாவை முடிக்கிறார். இப்ப எட்டாவது புக்கா என்ன தலைப்புன்னு கேட்டீங்கன்னா, டெத் இன் தி ஃபாரஸ்ட் அப்படின்னு ஒரு டாபிக் ஆரம்பிக்குது. சாவித்ரி தன் புருஷனான சத்தியவானை மட்டும் மீட்டால் போதாது. அப்ப சாவித்ரிக்கு வேறு ஒன்று தேவைப்படுகிறது. என்ன தேவைப்படுது? இந்த பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் பயன்படுத்தி நம் ஆன்மாவை கண்டுபிடிச்சிடணும். முதல்ல என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் நம்முடைய ஆன்மாவை கண்டுபிடிக்க. யாரை பயன்படுத்தி? இந்த பிரபஞ்ச ஆத்மாவினுடைய சக்தியை கொண்டு தன் ஆன்மாவை முதல்ல கண்டுபிடிச்சிடணும். பராசக்தி சொன்னபடி நமக்கு வெளியில இருக்கிற இந்த பிரபஞ்சத்தோட ஆன்மான்னு ஒன்று இருக்குல்ல, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு முயல்றா சாவித்ரி. இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு பகுதியான இந்த பூமியை திருவுருமாற்றம் அடைய வைக்க முடியும்னு நம்புறா. சத்தியவானுடைய மரண நாள் வருது, அந்த நாளுக்குள்ள கண்டுபிடிச்சிடணும்னு நினைக்கிறா. தன் ஆன்மாவை பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்தினுடைய துணை கொண்டு இந்த புவியை திருவுருமாற்றம் செய்ய என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார். எங்க தான் புருஷன் சாகிற நேரத்துல இதை விட ஒரு பெருந்தன்மையான பொது உடைமையான ஒரு எண்ணம் சாவித்திரிக்கு தோணுதுன்னா அவளை எவ்வளவு பாராட்டினா தகும் நமக்கு. பகவான் அரவிந்தருடைய யோகம் அதுதான். தன்னை பற்றி அவர் யோசிக்கவில்லை. இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு புவியை திருவுரு மாற்றம் அடைய நாம் என்ன செய்ய முடியும் என்று தன் யோக பயணத்தின் அனுபவத்தில் அவர் எடுக்கிற உறுதி முடிவை சாவித்திரி கோணத்தில் இருந்து அந்த உறுதி முடிவை எடுக்கிறார். சாவித்திரியினுடைய உறுதியான அந்த யுக மாற்றத்தில், திருவுரு மாற்றத்தில் அவள் செய்ய மேற்கொண்ட முடிவுதான் பகவான் ஸ்ரீ அரவிந்தரும் எடுத்த முடிவு. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் நோக்கம் மரணத்துக்கு பின்னால் என்ன நடப்பது என்பதை சாவித்திரியின் கதையிலே சொல்லிக் கொண்டு வருகிறார். அதைத்தான் நாம் பின்னால் பார்க்க இருக்கிறோம்.
இந்த காலகட்டத்துல நாங்க எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க சார். ஏன்னா பகவான் நம்ம இந்த புவியினுடைய திருவுரு மாற்றத்துக்காக ஆன்ம வளர்ச்சிக்காகவும் அந்த சாவித்திரின்ற மிகப்பெரிய மகா காவியத்தை படைத்து அதை நீங்க பின்பற்றினா மரணம் இல்லாத பெருவாழ்க்கை நீங்களும் வாழ முடியும், மீண்டும் உயிர் புதுப்பிக்க முடியும் என்ற ஒரு பெரிய ஒரு கொள்கையை கையில் எடுத்துட்டு அது மக்களுக்கு எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக அவர் அந்த காவியத்தை எழுதினாரு அப்படின்னும் போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அது எங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய மாடலாக இருக்குது. அதை நாங்கள் அந்த வழியை நாங்கள் பின்பற்றினாவே போதும், ஓரளவுக்கு எங்களுக்கு உண்டான யோகமும் ஞானமும் எங்களுக்கும் கிடைக்கும்ன்றத நம்பிக்கை இருக்குங்க சார். நல்லவங்களுக்கு கிடைக்கிற அந்த சோதனை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பெரிய சோதனையாக இருக்குங்க சார். அவங்களுக்கு ஏன் சார் அந்த நல்லவங்களா இருக்கும்போது அப்போ பணமும் சேர்ந்து தானேங்க சார் எங்களுக்கு கிடைக்கணும்? இதுக்கு என்ன காரணம் சார்?
நானும் எளிமையாக இருந்தேன், நல்லவனாக தான் இருந்தேன், இப்பவும் நல்லவனாக தான் இருக்கேன். நல்லவனாக இருக்கிறது எளிமையாக இருக்கிறதுன்னு நினச்சிட்டோம். எப்பவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருந்தால் போதும், அதிக பணம் இல்லைனாலும் நாலு பேர் பாராட்டுற மாதிரி இருந்தால் போதும்னு நினச்சிருந்தது. எனக்குள்ள ஒரு மாற்றம் எப்போ ஏற்பட்டதுன்னா, ஒரு டாக்டர் என்ன ஃப்ளைட்டில் டெல்லி கூட்டு போனார். ஒரு முறை நீங்கள் ஒன்றா டெல்லிக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு வாங்க, உங்களுடைய வறுமையும் ஏழ்மையும் மாறுதா இல்லையான்னு நீங்கள் பார்க்கலாம். ஒரு முறை இலங்கைக்கு போனேன், ஒரு முறை ஹைதராபாத் ஃப்ளைட்டில் போனேன், ஒரு முறை கேரளாவுக்கு ஃப்ளைட்டில் போனேன், ஒரு முறை கல்கத்தாவில் பகவானுடைய அலிப்பூர் சிறையை பார்க்கறதுக்கு ஃப்ளைட்டில் போனேன். இது வரைக்கும் கோயம்புத்தூரில் ஒரு பத்து முறை போயிருப்பேன். இந்த மாதிரி ஒரு பயணம் மேற்கொள்ளும் போது நம்ம மனதுக்குள்ளே நம்ம நல்லவங்கிறத தாண்டி நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட வறுமை இருக்குது, அது தெரியாமையே நம்ம வாழ்ந்திருக்கோம் நல்லவன்ற பேரில். அப்புறம் கவர்னருடைய டீ பார்ட்டிக்கெலாம் போக ஆரம்பித்தேன். டிஜிபியை நேரில் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குது. தமிழ்நாடு உள்துறை அமைச்சரை போய் பார்க்குறேன். இப்போ என்ன நடக்குதுன்னா, நாம் நல்லவங்க தான் ரைட்டு, இவங்களுடைய அந்த அதிகாரம் அந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, நல்லவங்களா இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, நாம் இந்த தொடர்புகளெல்லாம் பார்க்கும் பொழுது, நாம் செல்லும் இடங்களெல்லாம் பார்க்கும் பொழுது அதுக்கேற்ற தகுதியும் வருமானமும் வாழ்க்கையில் நமக்கு நிரந்தரமாக இருந்தால் தான் இந்த நல்லவங்கன்ற பேருக்கு உண்மையான அர்த்தம்னு புரிஞ்சு ஒரு முடிவுக்கு வந்தேன். இப்போ நான் சொல்கிறேன், ஒரு பிளாட்பாட்டில் போய் ஒரு பத்து ரூபா காஃபி குடிக்கிறத ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் நூற்றி ஐம்பது ரூபா காஃபி குடிச்சு வெளியே வாங்க, உங்களுக்கே ஒரு தெம்பு வரும். இது அனாவசிய செலவில்லையா நினைக்கலாம். நல்லவங்கன்ற பேர்ல ஏழ்மையான தோற்றம், வறுமையான தோற்றம், சாதாரண தோற்றம், மிக மிக இதுதான் நிரந்தரம்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே ஏமாத்தி கூடாது. பணக்காரர்கள் ஏழ்மையாக இருக்கிறார்கள் சிக்கனமா. ஆனா ஏழ்மையா இருக்கிற நாம என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு பணக்கார தன்மையோட வாழணும். ஒரு நாள் ஸ்மார்ட்டா ட்ரெஸ் பண்ணி நல்ல ஷூ போட்டுக்கிட்டு கெத்தா நல்ல நாலு விஐபியோட தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு அவங்களுடைய லக்ஸுரி கார்ல நாலு முறை டிராவல் பண்ணீங்கன்னா வீட்டுக்கு போகும்போது உன் எப்படி பணக்காரன் ஆகணுங்கிற எண்ணம் வரும். பணக்காரன் ஆகணுங்கிறதும் நல்லவனா இருக்கிறதும் ஒண்ணுதான். இதை ரெண்டையும் நம்ம பிரிக்கிறோம். பணம் என்பது மகாலட்சுமி, செல்வம். அவள் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளோடு இருக்கிறாளோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் நல்லவனாகவும் இருக்க முடியும். நாம் என்ன பண்ணிட்டோம்னா பணம் சேர்ந்தா திமிரு வந்துடும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு மனப்பான்மை தவறா புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு ஒரு பணம் என்பது ஒரு பொருட்டாக தான் இல்லாமல் இருந்தேன். ஆனா பணம் இல்லாம பல விஷயங்களை செய்ய முடியாது. இந்த உடம்புக்கு ஒரு அவசரம்னா முடியாது, ஒருத்தருக்கு உதவணும்னா வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. இந்த சமூகம் நாலு பேர் நம்மளை அவமதிக்கும் பொழுது நமக்கு மனசு அப்போ உறுத்தலாக இருக்குது. பணம் இல்லாதவர்களை சமூகம் கொஞ்சம் தள்ளி வைக்கும் பொழுது அப்போது நமக்கு வர்ற அவமானம் வந்து மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நல்லவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, நடந்தே ஒரு மண்டபத்துக்கு வந்து ரிசப்ஷன் வந்தீங்கன்னா அது மரியாதை வேறு தான். நீங்கள் ஒரு ஃபாரின் காரில் வந்து இறங்குங்க, வராமல் போகுமா உங்களுக்கு பூர்ண கும்ப வரை மரியாதை? நானும் தான் பல ஊருக்கு போகிறேன். சில பேருக்கு மட்டும் ஏன் பூர்ண கும்ப மரியாதைலாம் வைக்கிறாங்க? அது நல்லவன்றதுக்காக வைக்கல, அவர்கிட்ட இருக்கிற ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். Annai என்றால் அதிர்ஷ்டம், ப்ராஸ்பரிட்டி, செல்வம்னு அர்த்தம். மதர்னா நம்ம வேற என்னென்னவோ புரிஞ்சுட்டு இருக்கோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மதர்னா செல்வம்னு அர்த்தம். மதர்னா ப்ராஸ்பரிட்டி, ப்ராஸ்பரிட்டினா செல்வம். அது புரியல நிறைய பேர். நல்லவங்க கிட்ட ஏன் பணம் சேரலைன்னா, பணம் இல்லைன்னா காரணம் ஒண்ணுதான், எந்த ரிஸ்க்கும் எடுக்கிறது இல்லை. நமக்கு எதுக்கு அப்படிங்கிறதே அவங்க வாழ்க்கை கோணம். பணக்காரர்களாலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும். ஏதோ ஒரு பணம் அவருக்கு கொடுத்து நீங்கள் அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்கன்னா, சச்சே என்ன இப்படி தப்பாக நினைக்கிறீங்க, என்ன எடுத்துகிட்டு போங்க, என்னை பணத்தெல்லாம் விலைக்கு வாங்க முடியுது அப்படிம்பாங்க. அந்த பணத்தை அவமதிக்கிற குணம் இருந்ததுன்னா, நீங்கள் நல்லவங்களா இருந்தால் வறுமை தான் நிற்கும் கூட. பணம் இன்னைக்கு வருங்க, நாளைக்கு போவோங்க, மனுஷன் தாங்க முக்கியம். இந்த டைலாக்லாம் விட்டுருந்தானே நீங்கள் நல்லவங்களாக தான் இருக்கணும். நல்லவங்களா இருங்க, நான் வேணாம்னு சொல்லல. இந்த உலகத்தில் நான் நல்லவங்களாக தான் இருக்கிறேன்னு எனக்கு வறுமை ஏழ்மை தான் இருக்குன்னு யாராவது வந்து சொன்னீங்கன்னா, நான் கேட்குற நாலு கேள்விக்கு பதில் சொன்னால் போதும். நீங்கள் நல்லவங்களா இல்லையாங்கிறத நான் சொல்லிவிடுவேன். ஃபஸ்ட்டு குறி சொல்கிறது இல்லை, அனுபவத்தை சொல்கிறேன். நீங்கள் நல்லவங்க இல்லைன்றதை புரிய வச்சுருவேன். இப்படி சொன்னால் யாராவது வந்து கேட்பான்றீங்க, கேட்க மாட்டேன். நல்லவங்களா கெட்டவங்களான்றது இந்த வாழ்க்கையில் முக்கியம் இல்லை. கெட்டவங்கன்றது என்ன? தெரியாமல் செய்கிறது, தெரிஞ்சோ அதுக்கு ஒரு காரணத்தோடு செய்கிறது. கெட்டவங்கன்னு மதர் யாரையும் பிரித்து ஒதுக்கி அவங்களெல்லாம் வந்து விளக்கலை. தவறு செய்தால் மாற்றிக்கோ, மீண்டும் மீண்டும் செய்யாத, இந்த தவறு இனிமேல் செய்யாமல் இருந்தால் போதுண்டான்னு குழந்தைன்னு அடிக்கடி மதர் சொல்கிறது அதுதான். நாமளே நம்மளை நல்லவன்னு நினச்சிக்கிட்டு நம்மளை ஏமாத்திட்டு இருப்போம். அதை முதல்ல கண்டுபிடிச்சிட்டு உனக்கு இருக்கிற வறுமைக்கும் ஏழ்மைக்கும் காரணம் வேற, நீ நல்லவனா இருக்கிறதுக்கு காரணம் வேற, இதை நீ சரி பண்ணினா நீ நல்லவனா இருந்தாலும் அதுக்குரிய இது கிடைச்சிரும் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு ஒரு ஆலோசனை வேணுமா இல்லையா? இதை நிகழ்ச்சியை பார்க்குற எல்லா நல்லவங்களும் வாங்க, உங்க வறுமையை ஏழ்மையை ஏழு நாள் வெளியே அனுப்புறேன்.
நீங்க சொன்ன மாதிரி ஏழு ஏழு நாள் நீ நல்லவனாவும் இருக்கலாம், இந்த வறுமையும் ஏழ்மையும் இல்லாமல் இருக்கலாம். ஏழே நாள்ல இதை நாங்க மாத்தி காமிக்கிறோம்னு ஒரு கெத்தா ஒரு வாக்குறுதி எங்களுக்கு கொடுத்தீங்க பாத்தீங்களா, அதுதான் சார் எங்களுக்கு மிகப்பெரிய இப்ப பிடிப்பா இருக்குது. அதனால இதை பயன்படுத்தி நாங்க கண்டிப்பா வாழ்க்கையில இந்த நல்லவங்கிட்ட ஏன் பணம் தங்க மாட்டேன்றதை நாங்க தெரிஞ்சுக்கிட்டு இதை நாங்க மாத்திக்கினாதான் நாங்களும் லக்ஸுரியான வாழ்க்கை வாழ்றதுக்கு உண்டான வழியை நாங்க தேடிப்போம். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேராமர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் அஸ்வகோஷ் பிரபாவதி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி நாடக தந்தைன்னு அவருக்கு ஒரு பேர் இருந்தது. அஸ்வகோஷ் வந்து ராமாயண காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தவர். எங்க வாழ்ந்தார்னா அயோத்தியில. அயோத்திக்கு அப்ப என்ன பேர்னா சாக்கேதம் அப்படின்னு பேர். இந்த ஊருக்கு பேர் என்ன பேர்? சாக்கேதம். அந்த ஊர்ல ஒரு அந்தணர் குலத்துல பிறந்த ஒரே புள்ளதான் அஸ்வகோஷுங்கிறவர். அஸ்வகோஷோட அவங்க அப்பா வந்து ஒரு வேத விற்பனர், சாஸ்திரம் சம்பிரதாயங்களை ப்ராப்பரா கடைபிடிக்கிறவர். ஆச்சார அனுஷ்டானத்துல அவருக்கு மிஞ்சி ஆள் இருக்க முடியாது. அவங்க அம்மாவோ ஒரு நல்ல ஒரு குடும்ப தலைவி மட்டும் இல்லை, ரொம்பவே ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் வந்து அயோத்தியில மங்கோலியர்கள், இஸ்லாமியர்கள், எகிப்தியர்கள், பல நாட்டு மக்கள் எல்லாம் வியாபார ரீதியா அயோத்தியில இருந்த காலம் அது. ஒரு நாள் சரபு நதியில படகு போட்டி நடத்துறாங்க. அந்த படகு போட்டியில கலந்துக்கிறவங்களுக்குன்னு ஒரு பரிசு இருக்கு. இந்த படகு போட்டியில கலந்துக்கிறவர் யாருன்னா நம்ம அஸ்வகோஷ் கலந்துக்கிறார். லேடிஸும் கலந்துக்கலாம். அந்த படகு போட்டியில பாரசீகம்னு ஒரு நாடு இருக்குல்ல, அந்த நாட்டுல இருந்து வந்த ஒரு பிரபாவதிங்கிற பொண்ணு கலந்துருச்சு. இப்போ படகு போட்டி நடக்குதா, ஜெயிச்சு ரெண்டு பேர் யாருன்னா அஸ்வகோஷும் பிரபாவதியும் ஜெயிச்சுட்டாங்க. இப்போ அவருக்கு என்ன பரிசுன்னா, ஒரு வருட காலங்கள் அயோத்தியில நீங்க நாடகங்களை நடத்தி பல கவிதைகளை எழுதி எழுதி மக்களுக்கு நல்ல விஷயங்களை பரப்பணும். இதுதான் உங்களுக்கு ஒரு வருட பணி. இந்த படகு போட்டியில ஜெயிச்சதுக்கு கொடுத்த பரிசு இதுதான். ஒரு வருஷம் அவங்க இதை செய்யறாங்க. அஸ்வகோஷுடைய அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போக பிரபாவதி அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா நல்லா கவனிச்சுக்கிறா. இந்த பொண்ணோட கவனிப்புல அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமா தேடுறாங்க. அவங்களுக்கு என்னன்னா, நமக்கு இவ மருமகளை வந்தா எப்படி இருக்கும்னு ஒரு கற்பனை, அப்படி ஒரு கவனிப்பு. அப்பாவுக்கு என்ன பயம்னா, அயோத்திங்கிறது இந்திய பாரம்பரியமான ஒரு அந்தணர்கள் அதிகமா இருக்கிற ஒரு பகுதி. பாரசீகத்திலிருந்து பிரபாவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ஊரில் நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்களோன்னு அவருக்கு பயம். அஸ்வகோஷ் அப்பா பார்த்தாரு, நான் பாரசீகம் போறேன் பிரபாவதி வீட்டுக்கு, உனக்கு மனைவியா அவ தான் வேணும்னு பொண்ணு கேட்டு போறேன்னு கிளம்புறார். அங்கே நேராக போனவர் பிரபாவதி காலில் விழுந்துட்டார். அம்மா, நாங்கள் எந்த குடும்ப பாரம்பரியம் சார்ந்தவங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்லை, அதனால் என் மகனை மறந்துட்டு வேறு எங்காவது போயிடு தாயே, எங்கள் கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக நீ இந்த ஒரு புண்ணியத்தை செய்யணும், இல்லைன்னா நாங்கள் குடும்பமே தற்கொலை பண்ணிப்போம், இந்த ஒரு உதவி செய்தாயேன்னு கேட்டுட்டு வீட்டுக்கு வர்றார். அஸ்வகோஷுக்கும் பிரபாவதிக்கும் படகு போட்டியில ஜெயிச்ச அன்னையிலிருந்தே லைட்ட காதல் அவங்களுக்குள்ள அரும்பிடுது, பிரபாவதிக்கும் அவருக்கும். இவங்க அப்பாவை என்னடானா இவர் இதை பண்ணிட்டு வர்றார். பையன் கேட்குறான், அப்பா பொண்ணை கேட்டிங்களா, பொண்ணு என்ன சொல்லுச்சு, பொண்ணோட அப்பா என்ன சொன்னார்னு. எல்லாம் ஆக வேண்டிய காலத்தில் நடக்கும் ராஜா, நீ கவலைப்படாதன்னு ஒரு பொய் சொல்றார். இதுல ஏதோ உள்குத்து இருக்குன்னு அஸ்வகோஷ் வந்து கிளம்பி பாரசீகம் போறார். போய் அங்கே போய் பிரபாவதி எங்கன்னா பிரபாவதியை காணும். பிரபாவதி ஒரு லெட்டர் எழுதியிருக்கா. அந்த லெட்டரை வாங்கி படிக்கிறார். காதலனுக்கு எழுதுறா, உன்னை விட்டு நான் வெகு தூரம் செல்லவில்லை. முதல் விஷயம், நம்ம காதல் ஏற்பட்டதில்லை, அந்த சரபு நதியில நான் விழுந்து என் ஆன்மாவை அங்கேயே விட்டுட்டு இந்த வளிமண்டலத்திலையும் இந்த மூச்சு காற்றுகளிலும் இந்த வான் மண்டலத்திலும் இங்கே இருக்கிற ஒளிகளிலும் இங்கே இருக்கிற நீர்களிலும் இங்கே வீசப்படுகிற காற்றின் ஓசையிலும் இந்த அயோத்தி மாநகரத்தில் எல்லா இடத்திலும் நான் உன் நினைவோடு இருப்பேன்னு சொல்றேன் அந்த கடிதத்தில். ஆனால் நம்முடைய நாடகம் தொடர்ந்து நடக்க வேண்டும். சரபு நதியில விழுந்து இறந்தாச்சு பிரபாவதி. ஆனா கடிதத்தில் சொல்றது என்ன? நமது நாடகங்கள் தொடர்ந்து நடக்க வேண்டும். ஆனா ஒண்ணு, உங்களை மரணம் நெருங்குச்சுன்னா நான் அந்த இடத்துல வழியில நின்று தடுத்து நிறுத்துவேன் சாவித்திரி மாதிரி. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்கன்னு பிரபாவதி கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கான். காதல், சாவித்திரி சத்திய மேல வந்து காதல்னால் தானே மரணத்தை எதிர்த்து போராடி வர்ற. அதே மாதிரி தான் இங்கே சூரியனும் நிலவும் காற்றும் இந்த புவியில் இருக்கிற வரை நம் காதல் அயோத்தி மண்ணிலே வீசிக்கொண்டே இருக்கும் எப்பொழுதும்னு பிரபாவதி சொல்றா. இப்படிக்கு உங்கள் பிரபாவதின்னு அந்த கையத்தை பார்த்த உடனே எப்படி இருக்கும் அவனுக்கு? ராத்திரியோட ராத்திரியா ஓடுறான் சரபு நதிக்கு, வீட்டுக்கு போகல. அடுத்த நாள் அப்பா கிட்ட கேட்கிறான், அஸ்வகோஷ் திருமணம் எப்ப நடக்கும்? அவர் தான் போய் சொல்லிட்டார்ல, நான் போனப்பா அங்க பிரபாவதியை காணம்பான்னு திரும்ப ஒரு போய் சொல்றேன். பிரபாவதியை சரபு நதியை சுத்தி தேடி தேடி அவன் அழுத்து போய் அந்த நீர்ல இருந்து பிரபாவதியோட ஒரு குரல் வருது, அப்படியே மிதந்து வருது. உங்களுடைய கதைக்காகத்தான் நான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சரபு நதியில தண்ணியிலேருந்து ஒரு குரல் சொல்லுது. நீங்க கதை எழுதுறவர் இல்லையா, நாடகம் போடுறவர் இல்லையா, நான் நாட்டியம் ஆடுறவங்க இல்லையா, நீங்க கதை எழுதி நான் நாடகம் ஆடணும் அப்படின்னு நான் அந்த நீர்ல இருந்து அந்த குரல் வருது. உங்க கதைக்காகத்தான் நான் இந்த சரபு நதியில் இருக்கிறேன்ற அந்த ஒரு உத்தரவான வார்த்தையை அவன் கேட்ட பிறகு வீட்டை விட்டு வெளியேறிடுறார். ஒரு மொட்டையை போட்டு புத்த பிட்சுவா மாறிடுறார். ஒரு அந்தணர் புத்த பிட்சுவா மாறிடுறார். அவங்க அப்பா நினைச்சது நடக்கலை, அவர் நினைச்சது வேற, பையன் மாறினது வேற. அயோத்தியில இந்த பிரபாவதியோட காதல் அவனுடைய உள்ளத்தை ஆட்கொண்டே இருந்ததனால் சௌந்தரிய ஆனந்தம், ஊர்வதி வியோகம், பல சரித்திர நாடகங்கள் எல்லாம் அப்பதான் பிறந்தது. காதலி சரபு நதியில தற்கொலை பண்ணிக்கிட்டா கூட அவள் அங்கே இருப்பது போன்ற உணர்வோடு இவன் சில நாடகங்களை இயக்கிக் கொண்டே வருகிறான். அயோத்தியிலே அந்த கலாச்சாரத்தை மேம்படுத்திக்கிட்டே வர்றான். இந்த நாடக தந்தைங்கிற பேரு மேல மேல அவருக்கு வளருது. காலப்போக்கில் முந்நூறு ஆண்டுகள் போயிடுச்சு. சரபு நதிக்கரையில பிரபாவதியோட ஆன்மா வாழ்ந்துட்டு இருக்கு. விழுந்தான் நதியிலே பிரபாவதி காதல் அணைத்தது. மறைந்தார்கள் இருவரும் ஆற்றின் கடைகோடியிலே. இன்றும் இந்த பேராமூர் பேரன்பு வரலாறு அயோத்தி மாநகரத்திலே இன்றும் பேசப்படுகிற விஷயம். வால்காவிலிருந்து ஒரு புத்தகம், அஸ்வகோஷினுடைய காதல் கதை அப்படின்னு ஒரு நூலே இருக்கு. ராகுல சாங்கிருத்தியன் என்று அழைக்கப்படுகிற அந்த ராகுல்ஜி இந்தியாவில் உள்ள இந்த வாரணாசிங்கிற இடத்துல உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துல பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்று மறைந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எழுதிய புத்தகத்துல தான் இந்த கதை இருக்கிறது. இருந்தாலும் வாழ்ந்தார்கள், மறைந்தாலும் வாழ்கிறார்கள், என்றும் இரவாமல் இருக்கும்படி காலம் காலமாக அந்த பேராமூர் பேசப்படுகிறது. நாம் டிவியையே பார்த்து கொண்டிருந்தால் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிற வரை இது போன்ற பெண்மணிகளினுடைய பேராமூர் பேரன்பை உலகத்துக்கு ஒருபோதும் விட்டு செல்ல முடியாது. நாடு வேறாக இருந்தாலும் காதல் கனிந்து இறந்த பின்பும் அந்த உணர்வுகளோடு பேசி அந்த உணர்வோடு கரைந்து காதல் என்கிற அந்த இலக்கணத்திற்கு புவி இருக்கிறவரை வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த பேராமூர் பேரன்பு தான் உண்மையான பேராமூர் பேரன்பு. இருபத்தி ரெண்டு வயதில் காதலித்து முப்பத்தி ரெண்டு வயதில் முடித்து போகிற இந்த காதல் எல்லாம் பேரன்பு என்று சொல்ல முடியாது. புவி இருக்கிறவரை வாழ்ந்து காட்டணும், வரலாறா இருக்கணும். அந்த காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்ந்து காட்ட சொன்னா ரிசப்ஷன், திருமணம், டைவர்ஸ். முதல்ல ரிசப்ஷன் திருமணம் இருந்தது இல்லை, இப்போ டைவர்ஸ் மூணு சேர்ந்துச்சு கூட, இது மூணு கம்பல்சரி ஆயிடுச்சு. வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்வதை வரலாறாக வாழுங்கள். புவி இருக்கும் வரை வரலாறாக வாழ நாம் கொஞ்சம் அன்பை பேராமூர் பேரன்பாக மாற்றினால் எல்லோருக்கும் சாத்தியமே.
அந்த காலத்திலேயே இந்த நாடு, மதம், மொழி அப்படின்னு இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தினால வேணா அஸ்வகோசருடைய பிரபாவதியுடைய காதல் அவங்க அப்பா முறிச்சிருந்தாலையும் இன்னைக்கும் காலங்காலமா பேசப்படுதுங்க சார். இந்த பேராமூர் பேரன்புக்கு என்றுமே அழிவில்லை அப்படின்றத இந்த பேராமூர் வழியா நாங்க தெரிஞ்சுக்கணும் சார். யார் தடுத்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, அந்த அன்பு நிலையானதா இருந்தா அது காலங்காலமா பேசும். இந்த அன்பு தான் வேணும் நமக்கு எல்லாருக்குமே. அதனால இந்த பேராமூர் ரொம்ப வித்தியாசமா இருந்தது, ரொம்ப தேவையாகவும் இருந்தது இந்த காலகட்டத்துக்கு. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா நம்ம பகவான் எழுதிய சாவித்திரி காவியத்திலிருந்து அந்த பயன்படுத்தின பன்னாட்டு மொழிகள், அதுக்குண்டான விளக்கத்தை கொடுங்க சார்.
இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது பக்கத்துல it bound to service the unconsciousness djinns. டிஜின்ஸ்னு அரபு மொழி. இயற்கையையே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நெருப்பு சக்தி கொண்டதுதான் அந்த பராசக்தி. அரபு மொழியிலிருந்து தந்திருக்கார் ஒரு வார்த்தையை, சுப்ராமெண்டல் ஸ்பிரிட் ஆஃப் ஃபோர்ஸ். அதுக்கு அரபு மொழியில் இருக்கிற ஒரு வார்த்தை டிஜின்ஸ். பராசக்திங்கிறது யாரு? அவ ஒரு நெருப்பு. இந்த இயற்கையை கட்டுப்படுத்தி வைக்க முடியுது அவளால. அவளைதான் அந்த வார்த்தையில சொல்றார், இந்த மீனிங் இருக்குன்னு. இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பக்கத்துல ஒரு வரி, into a fixed body flaccid and பெரிஷபிள்னு சொல்றார். இந்த பிளாஸ்கியூங்கிறது பிரெஞ்சு மொழி. அதுக்கு என்ன அர்த்தம்னா லேசாக போகிறது, அப்படியே ஒரு இறுக்கமா போகாம சும்மா லைட் வெயிட்டா எடுத்துட்டு போறது. வாழ்க்கையோட பயணத்துல நம்ம அதுக்கேற்ற மாதிரி போகிறோம்ல. நாம போறப்போ சில மாறுதல்களோடு கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து அப்படி ஃப்ளெக்சிபிளாக போகிறோம் இல்லையா, அதுதான் ஃப்ளாஸ்கியூங்கிற பிரெஞ்சு மொழியோட அர்த்தம். இப்போ நீங்கள் யோக வாழ்க்கையில நீங்கள் பயணிக்கிறீங்க, அப்போ அந்த இடத்துல ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த தியானத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம். இப்போ தியானம்னா இப்படி தான்னா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் அட்ஜஸ்ட் பண்ணி தானே பண்ணுறோம். ஒரு இறுக்கமாக இப்படி தான் பண்ணணும்னு அந்த பிரின்சிபல் வச்சுக்கிட்டு கிடையாது. கண்ணை திறந்து பண்ணலாம், கண்ணை மூடி பண்ணலாம், உட்கார்ந்து பண்ணலாம், படுத்துட்டு பண்ணலாம், நின்றுன்னு பண்ணலாம், ஒரு காலில் பண்ணலாம். அதான் ஃப்ளெக்சிபிலிட்டி, தளர்ந்து இலகுவாக போகிறது. அதுக்கு இந்த வார்த்தை. ஐநூத்தி எட்டாம் பக்கத்துல and sovereignty a great cestus zoned her robe அப்படின்னு சொல்றாரு. இந்த செஸ்டஸ்ங்கிறது கிரேக்க மொழி. அதுக்கு என்ன அர்த்தம்னா, இடுப்புல பெல்ட் போட்டிருக்கோம்ல, எதுக்கு? ஃபேண்ட் லூஸ் ஆகி கழண்டு விழுந்துடக்கூடாது இல்லையா? இப்போ காரில் பெல்ட் போட்டு முறோம்ல, வேகமாக ஊந்து மூஞ்சி முகலன்னா கூடாது, சேதமாக கூடாது. அதுவும் இப்போ சில வண்டிலாம் நீங்கள் பெல்ட்டு போடலைன்னா காருக்கு முன்னாடி வெளியே விழுந்துருவீங்க. அந்த மாதிரி ஸ்பீடு உள்ள வண்டிலாம் இப்போ வந்துருக்கு. அந்த கிரேக்க மொழியில பகவான் பயன்படுத்தி அந்த வார்த்தையான செஸ்டஸ்க்கு மீனிங், நீயே இந்த உலகத்துல உன்னையே நீ பாதுகாத்துக்கிறதுக்கு உனக்கு ஒரு திறமை இருந்தா கூட உன்னையே நீ பார்த்துக்கிற, பாதுகாப்பா நீ பார்த்துக்கிற உன்னை. ஆனா இறைவனோட பாதுகாப்பு வலயத்திலிருந்து விலகிடாத. உன்னை நீ பார்த்துக்கிற, உனக்கு உடம்பு சரியில்லை, நீ டாக்டர் தான், நான் குணப்படுத்திக்கோன்னு சொல்லிக்காத, அவன் அருளின்றி அப்படின்னு கொஞ்சம் நினைச்சுக்கோ. நானே என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிறதோட இறைவன் பாதுகாப்புல விலகி உன்னை தனியா நான் பார்த்துக்க முடியும் என்னன்னு சொல்லிக்காத அப்படின்னு சொல்றாரு. அறுபத்தி எட்டாம் பக்கத்துல turns in a chiaroscuro of error and truth அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த இத்தாலி மொழிக்கு சுத்தமும் அழுக்கும் சேர்ந்தது. இப்ப நமக்குள்ள சுத்தமா இருக்கிறது ஆன்மா, நம்ம யாரு? அழுக்கு. இந்த அழுக்குக்குள்ள அந்த சுத்தம் இருக்கு. இதை விட வெக்கக்கேடு இருக்க முடியாது. ஆன்மா சுத்தமானது, நாம் அழுக்கானதுன்னு பகவான் கொஞ்சம் நகைச்சுவை சொல்றாரு. உண்மைதானே? அழுக்குன்னு இந்த பாடி அழுக்கா இருக்குன்னு சொல்லல, பாடிக்குள்ள இருக்கிற பொய்மை, இந்த பாடிக்குள்ள இருக்கிற நேர்மையற்ற தன்மை, இந்த பாடிக்குள்ள இருக்கிற பொறாமை கோபம், இந்த பாடிக்குள்ள இருக்கிற நயவஞ்சகம் துரோகம், அதைத்தான் அழுக்குங்கிறாரு. மேல சூப்பரா ஆகா ஓஹோன்னு இருக்கு. இப்ப கூட காலைல சென்ட் அடிக்கிறேன், மதியம் சென்ட் அடிக்கிறேன், நைட் சென்ட் அடிக்கிறேன், எதுக்கு? வெளியில பண்ற அட்ராசிட்டிய கொஞ்சம் உள்ள பண்ணா நல்லா இருக்குமே. அந்த சுத்தத்தை இந்த அசுத்தம் கெடுக்குது ராஜான்னு பகவான் அரவிந்தர் நம்மளுக்கு அன்பா சொல்றாரு. அது நம்ம ஊர் மொழியில சொன்னா நல்லா இருக்காதுன்னு நம்ம ஊரு இந்திரா காந்தியோட புள்ள ராஜீவ் காந்தியோட ஒய்ஃபு இத்தாலி மொழியிலிருந்து எடுத்து சொன்னாதான் நமக்கு புரியும்னு சுத்தமும் அசுத்தமும் இணைஞ்சிருக்குன்னு புரிய வைக்கிறார். இன்னும் புரிய வைக்க வர்ற வாரம் பார்ப்போம்.
இந்த பன்னாட்டு மொழி வந்து தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு நம்ம சிவபெருமானை போற்றி சொல்ற மாதிரி நம்ம பகவான் இந்த பன்னாட்டு மொழியில எழுதின நம்ம சாவித்திரி காவியம் எந்நாட்டுக்கும் இது ஒரு பெரிய போற்றியா அமைஞ்சிருச்சுங்க சார். பகவானுக்கு நம்ம பெரிய நன்றி கடன் பட்டுனுக்கிறோம். அன்னைக்கும் பகவானுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா நம்ம ஆசிரமத்தில் நடந்த நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ஒரு சாதகி வந்து ஆசிரமத்தில் உள்ள எந்த ரூல்ஸையுமே ஃபாலோ பண்ணாது. அது உண்டு, அது இஷ்டம் உண்டு, அது போக்கிலே தான் போகும். ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு முறை இருந்ததுன்னா அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த அம்மா மட்டும் ஒரு தனி போக்கு, அது இஷ்டம்தான். இது கண்டிப்பாக இருக்கிறவங்களுக்கு எரிச்சல் வரும்ல. இதை போய் மதர்கிட்ட சொன்னாங்க, அது இஷ்டத்துக்கு பண்ணுது மதர், நீங்கள் எல்லாம் சிஸ்டமாக ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறீங்க, அது பாட்டு அது இஷ்டத்துக்கு பண்ணுது, நீங்கள் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட். மதர் எப்பயுமே அப்பப்போ சாதகைகள்லாம் பெண்கள்லாம் கூப்பிட்டு வரிசையாக எல்லாருக்கும் புடவை கொடுப்பாங்க. எப்படியும் ஒரு ஐநூறுக்கு மேலே இருக்கும் புடவை, வரிசையாக கொடுப்பாங்க, எல்லாம் கட்டிப்பாங்க. அந்த ஐநூறு பேரில் ஒரு பொண்ணு பிரமாதமாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கு. அழகுன்னா அப்படி ஒரு அழகுன்னா அந்த மாதிரி யாரும் புடவே கட்ட முடியாது, எக்ஸலண்டா இருக்கு. இது மாதிரி ஒரு புடவை கட்ட யாராலையும் முடியாது, அந்த மாதிரி நிற்குது வந்து. மற்ற நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது பேர் புடவை வாங்கி சுத்தி இருக்குது உடம்புல, அப்படியே வாங்கி மேலே போட்டு சுத்தி இருக்குதுங்க, ஒன்றும் கட்ட தெரியல. அந்த ஸ்மார்ட்டா அழகா கட்டி இந்த பொண்ணு யார் தெரியுமா? எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணாம தான் இஷ்டத்துக்கு நடந்துச்சு இல்லை அந்த பொண்ணு. அந்த பொண்ணை கூப்பிட்டு பியூட்டிஃபுல்லாக அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை கேலி பண்ண கம்ப்ளைண்ட் பண்ண அத்தனை பேரும் வாயடிச்சு போய் நிற்க, தான் இஷ்டப்படி தான் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருந்த இந்த பொண்ணு Annai பாராட்டின அந்த நிமிஷத்திலிருந்து ஆசிரம சட்டத்தை மீறாமல் கடைசி வரைக்கும் வாழ்ந்து மறைந்தார். தவறு அவர் செய்தார், ஆசிரம திட்டத்தின் முறைகளை பின்பற்றாமல் இஷ்டம் போல் நடக்கிறார் என்ற குற்றச்சாட்டுகளை கேட்ட Annai ஒரு பாராட்டில் அவரை திருத்தி விட்டார். இதுதான் அன்னையினுடைய அணுகுமுறை. ஆயிரம் குற்றம் குறை காதுக்கு வரலாம், ஆனால் அதற்கான நடவடிக்கை எப்படி இருக்கணும்னா அந்த குழந்தை தானே திருந்தும்படியாக ஒரு வேலையை நாம் செய்வதன் மூலம் திருத்த முடியும் என்பதை இந்த பிரபஞ்ச அன்னையால் தான் முடியும். ஆனால் அந்த பிரபஞ்ச அன்னையை ஏற்றுக்கொண்ட நம்மை போன்ற சாதாரண அன்பர்கள் கூட தவறு குறை என்று காதுக்கு வரும் பொழுது எப்படி திருத்த வேண்டுமோ அந்த திருத்துகிற முறையில் Annai என்கிற அந்த உயர்ந்த முறையை நாம் விண்ணப்பித்தால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, நல்லவராவதும் கெட்டவராவதும் நம் அன்னையின் வளர்ப்பிலே. பாட்டை கேட்டா மட்டும் போதாது, நம் அன்னையில வளர்ப்புல தான் இனி நம்ம சமூகத்துல நம்ம சுத்தி இருக்கிறவங்களை வளர்க்கணும். இது வெறும் ஆசிரம கதை இல்லை, அதுல உள்ள ஆழமான கருத்தை எடுத்து வச்சு கண்டிப்பா நாமளும் அப்ளை பண்ணணும். அதே நேரத்துல நம்ம சத்தியஜீவி மையத்துக்கு கட்டுற அந்த திருப்பணிக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, கேட்காமலே கொடுத்துட்டே இருக்காங்க. இவ்வளவு பணத்தை வாரி வழங்குற இந்த நன்கொடையாளர்களுக்கு நான் என்ன கைமாறு சொல்ல முடியாது. அவங்க எல்லாருக்கும் Annai கோடிக்கணக்கான அவங்க நினைக்கிற ஏராளமான நல்ல இதெல்லாம் செய்யணும். இருக்கப்பட்டவங்க கொடுக்குறாங்கன்றதை விட அந்த மனசு வந்து எடுத்து அன்னைக்காக சாவித்திரிக்காக அவங்க கொடுக்குற அந்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் அவங்க திருவடியை வணங்கி நான் என்னோட நன்றி சொல்கிறேன். உங்களுடைய திருப்பணிக்கு நிச்சயமா Annai ஏராளமான உதவிகளை எல்லா பிறவிக்கும் தொடர்ந்து செய்வார். அந்த நம்பிக்கையோடு இருக்கலாம். நீங்கள் என்னோட பிரத்யேகமான நன்றியை இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.
வாரம் வாரம் நீங்க சொல்ற ஆசிரம தகவல் மூலியமா நம்ம Annai நமக்கு எந்த மாதிரிலாம் ஒரு மெசேஜை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, நம்ம Annai வழியை ஃபாலோ பண்ணா எப்படி ஒரு மனிதனை திருத்த முடியும் அப்படின்றது இது ஒன்னே உதாரணம் ஆயிப்போச்சு. எல்லாம் எந்த குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அதுக்கு அந்த குழந்தையை எப்படி திருத்தணுமோ அப்படி சொல்லி திருத்ததுல நம்ம Annai க்கு நிகர் அன்னையே தாங்க சார். ஆனா அந்த வழிமுறையை நாங்களும் பின்பற்றணும்னு நீங்க மனமும் வந்து கேட்டுக்கினீங்க. கண்டிப்பா நாங்க எல்லாருமே அதை நாங்க பின்பற்றுவோம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
ராதா மனமோகன மேகஷ்யாமா மங்களதாமா. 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 ராதாரமண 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 ராதாரமண.